தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் வட்டார அளவிலான சிறுதானியங்கள் மற்றும் பாரம்பரிய உணவு திருவிழா போட்டிகள் நடைபெற்றது. தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் ஆண்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட முப்பது கிராம ஊராட்சிகளில் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு பெண்கள் கலந்து கொண்டு சிறுதானியங்கள் மற்றும் பாரம்பரிய உணவு திருவிழா போட்டிகள் நடைபெற்றது. கம்பு, கேழ்வரகு, திணை, குதிரவாலி, சோளம், வரகு உள்ளிட்ட சிறுதானியங்களிலும் உளுந்து, பாசிப்பருப்பு, துவரை, நிலக்கடலை உள்ளிட்ட பல்வேறு வகையான பருப்பு வகைகளிலும் கொட்டை முந்திரி, பாதாம், பிஸ்தா பழங்கள் உள்ளிட்ட சத்தான உணவுப் பொருட்கள் தயார் செய்து வைக்கின்றனர். தேனி மாவட்ட உதவி திட்ட அலுவலர் அறிவழகன் தலைமையிலான அதிகாரிகள் குழு உணவுப் பொருட்களை சுவைத்து அவற்றில் முதல் மூன்று ஊராட்சிகளை தேர்வு செய்தனர். இந்த உணவு திருவிழாவில் முதலிடம் பெற்ற ஊராட்சிக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயும், இரண்டாவது இடத்திற்கு இரண்டாயிரம் ரூபாயும், மூன்றாம் பெற்ற ஊராட்சிக்கு ஆயிரத்து ஐநூறு ரூபாயும் பரிசாக வழங்கப்பட்டது. இந்த உணவு திருவிழாவில் வெற்றி பெற்றவர்கள் அடுத்த மாதம் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறவுள்ள மாவட்ட அளவிலான ஊட்டச்சத்து உணவு திருவிழா போட்டியில் கலந்து கொள்ள உள்ளது குறிப்பிடத்தக்கது.